ஆறு. கிரகப்பிரவேசம். ராஜாராமையர் மிகவும் கோபமாயிருந்தார். இது என்ன உலகம், இது என்ன வாழ்க்கை என்று அவருக்கு ரொம்பவும் வெறுப்பு ஏற்பட்டிருந்தது. அவருடைய மனோவசிய சக்தியானது ஸ்ரீதரன் விஷயத்தில் சிறிதும் பயப்படாமல் போனதுதான் அவருடைய கோபத்திற்கு காரணம். மாட்டுப்பொண்ணை அழைத்து வருகிறேன் என்று தங்கம்மாள் ஊருக்கு புறப்பட்டு சென்றதிலிருந்து ராஜாராமையருக்கு ஸ்ரீதரனை பற்றிய கவலை அதிகமாயிற்று. அவள் பாட்டிற்கு அந்த பட்டிக்காட்டு பெண்ணை அழைத்து கொண்டு வந்து நிற்கப் போகிறாள். இவனானால் இந்த இந்த சட்டைக்காரியை இழுத்து கொண்டு அலைகிறானே என்பதாக அவருடைய மனம் சஞ்சலத்தில் ஆழ்ந்தது. மாட்டுப்பெண் வருவதற்கு இவனை சீர்திருத்த விட வேண்டும் என்று தீர்மானித்தார். ஆகவே ஒரு நாள் ஸ்ரீதரனை அழைத்து தம் எதிரில் நிறுத்தி கொண்டு தம்முடைய காந்த கண்களின் சக்தியை அவன் பெயரில் பிரயோகிக்க தொடங்கினார். அவனை விழித்து பார்த்த வண்ணம், ஸ்ரீதரா, இவனுக்கு இப்போது நல்ல புத்தி வந்து கொண்டிருக்கிறது என்று அவர் ஆரம்பித்ததும் ஸ்ரீதரன் குறுக்கே பேச ஆரம்பித்தான். ஆமாம் அப்பா, எனக்கு புத்தி வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தான் புத்தி கெட்டு கொண்டு போய் இருக்கிறது. நீங்கள் முழிக்கிறதை பார்த்தால் பயமாய் இருக்கிறது. நான் சொல்றதை கேளுங்கள். ஸ்பிரிட் மீடியம் மாதிரி மேனரிசம், ஹிப்னானிசம் இந்த கன்றாவியெல்லாம் விட்டு விடுங்கள். இந்த மாதிரி ஹிப்னாடிசம், மெமரிசம் என்று ஆரம்பித்தவர்கள் கடைசியில் எங்கே போய் சேர்கிறார்கள் தெரியுமா? லூனட்டிக் அசைனத்தில்தான். இந்த ஊர் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் முக்காவாசி பேர் ஹிப்டானிசம் அபியாசம் செய்தவர்கள் தானாம். ஜாக்கிரதை என்று ஒரு பிரசங்கம் செய்துவிட்டு ராஜாராமையர் பிரமித்து போய் நின்று கொண்டிருக்கையிலே வெளியேறினான். அதன் பிறகு ராஜாராமையர் இரண்டு மூன்று தடவை ஸ்ரீதரனுக்கு தர்மோபதேசம் செய்யலாம் என்று முயன்றார். ஒன்றும் பயன்படவில்லை. அவன் நின்று காது கொடுத்து கேட்டால்தானே. இதனாலெல்லாம் ராஜாராமையரின் மனம் ரொம்பவும் குழம்பி போய் இருந்தது. அவருக்கு கோபம் கோபமாக வந்தது. அந்த கோபத்தை யார் மேல் காட்டுவது என்றும் தெரியவில்லை. கடைசியில் ஹிந்து சமூகத்தின் மேல் காட்ட தீர்மானித்தார். ஹிந்து சமூகத்தில் உள்ள பாலிய விவாகம், வரதட்சணை முதலிய வழக்கங்களை பலமாக கண்டித்து பத்திரிகைகளுக்கு கட்டுரைகளை எழுத வேண்டும் என்று முடிவு செய்தார். ராஜாராமையர் இத்தகைய மனோநிலையில் இப் இருந்தபோது ஒரு நாள் திடீரென்று தங்கம்மாள் சாவித்ரி அழைத்து கொண்டு வந்து சேர்ந்தார். அவர்களை பார்த்ததும் ராஜாராமையர், என்ன தங்கம், வருகிறதை பற்றி தகவலே கொடுக்கலையே, ஒரு கடுதாசி கூட போடக்கூடாதா என்றார். இதற்குள் சாவித்ரி மாமனாரின் அருகில் வந்து நமஸ்காரம் செய்தார்.
அதை பார்த்த ராஜாராமையர், வாடியம்மா வா, இந்த வீட்டுக்கு நீ ஒருத்தி தான் பாக்கியா இருக்கிறது. வந்துட்டோ இல்லையோ, எங்களையெல்லாம் பைத்தியமா அடிச்சுட்டான், உன்னை என்ன பண்ண போறானோ என்றார். தங்கம்மாள், சரிதான், வரத்துக்கு முன்னாலே அவளை கபரா பண்ணாதீங்கோ, அவர் கிடக்கார், நீ மேலே மாடிக்கு போடி அம்மா என்றார். தன்னுடைய மாமனார் பெரிய தமாஷ்காரர் என்றும் அப்போ எப்போதும் வேடிக்கையாக பரிகாசமாக பேசுவார் என்றும் சாவித்ரி கேள்விப்பட்டிருக்கிறார். ராஜாராமையர் சொன்னதை அந்த மாதிரி பரிகாசம் என்று அவள் நினைத்தாள். வாய்க்குள் சிரித்து கொண்டே அவள் மாடிப்படி ஏறி சென்றாள். ரயில் பயணத்தின் போது கல்கத்தா நெருங்க நெருங்க சாவித்ரியின் உற்சாகம் அதிகமாய் கொண்டிருந்தது. தகப்பனாரை பிரிந்த வருத்தத்தை கூட மறந்துவிட்டாள். ஆச்சி, நாளைக்கு இத்தனை நேரம் அவளை பார்த்து விடுவோம், இன்னும் ஒரு ராத்திரி தான் பாக்கி, பொழுது விடிந்தால் அவளை பார்க்கலாம் என்று இப்படி எண்ணமிட்டு கொண்டிருந்தாள். மாமியாரிடம், கல்கத்தா ஸ்டேஷனுக்கு எத்தனை மணிக்கு வண்டி போகும்? அங்கிருந்து வீடு எவ்வளவு தூரம்? எவ்வளவு நேரத்தில் போகலாம்? ஸ்டேஷனுக்கு யாராவது வந்திருப்பார்களா என்று இந்த மாதிரி அடிக்கடி கேட்டுக்கொண்டிருந்தாள். ஸ்ரீதரனை முதலில் பார்க்கும்போது என்ன செய்வது, எவ்விதம் நடந்து கொள்வது என்று அவள் மனம் சதா யோசனை செய்து கொண்டிருந்தது. முதலில் நாமாக பேசக்கூடாது, அவர்தான் பேசுவார், ஏதாவது கேட்பதற்கு நாம் பதில் சொன்னால் போதும் என்று நினைத்தாள். அவர் ஏதாவது கேட்டால்தான் நாம் ஏன் பேச வேண்டும்? இரண்டரை வருஷமாய் திரும்பி பாராமல் போட்ட கடிதங்களுக்கு பதில் கூட போடாமல் இருந்தவரிடம் பேச்சு என்ன வேண்டியிருக்கிறது என்று எண்ணினாள். ஆனால் இந்த கோபத்தினால் தான் நாம் பேசாமல் இருக்கிறோம் என்பது அவருக்கு தெரிய வேண்டுமே, வேறு ஏதாவது நினைத்து கொண்டு விட்டால் என்ன செய்வது என்று யோசித்தாள். நீங்கள் தான் இத்தனை நாளாய் என்னை கவனிக்காமல் இருந்து விட்டீர்களே, உங்களோடு நான் பேசவில்லை என்று பளிச்சென்று சொல்லிவிட்டு கைவிரல்களால் டூயிட்டு காட்ட வேண்டும் என்று தீர்மானித்தாள். அருகில் வந்து அவர் தன்னை தொட்டு விளையாட முயற்சித்தால் என்ன செய்வது? பேசாமல் நிற்கலாமா அல்லது திமிரிக்கொண்டு ஓடலாமா என்று சிந்தனை செய்தாள். இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாளைக்கு அந்த மாதிரி அவர் விளையாட வரும்போது அவருடைய கன்னத்தை பிடித்து நன்றாக கிள்ளி விட்டு விடுகிறேன் என்று கர்வம் கட்டிக்கொண்டாள். இப்படியெல்லாம் சாவித்ரி மனோராஜ்யத்தில் ஆழ்ந்திருந்தவளால், நீ மேலே மாடிக்கு போ அம்மா என்று மாமியார் சொன்னதும், ஒருவேளை அவள் மாடியில் இருக்கிறாரோ என்ற எண்ணம் தோன்றிற்று. கார்கள் உற்சாகமாக குதித்து கொண்டு மாடியின் மீது ஏறின. ஆனால் அவளுடைய நெஞ்சு திக் திக்கென்று அடித்து கொண்டது. மாடியில் உள்ள அறைகளை ஒவ்வொன்றாக திறந்து பார்த்து கொண்டிருந்தாள். அவள் எதிர்பார்த்த மனுஷர் இல்லை. கடைசியாக அவள் திறந்த அறையில் ஸ்ரீதரனுடைய படம் எதிரில் மாட்டிருக்கவே அந்த அறைக்குள் நுழைந்தாள்.
சுவரில் ஸ்ரீதரனுடைய படங்கள் இன்னும் சில காணப்பட்டன. கோட் ஸ்டாண்டுகளில் அவருடைய உடுப்புகளும் தொப்பிகளும் தொங்கின. ஒரு சீட்டுக்கட்டு, சிகரெட் டப்பா, நெருப்பு பெட்டி இவையும் இருந்தன. சாவித்திரி இவற்றையெல்லாம் பார்த்ததும் இதுதான் ஸ்ரீதரனுடைய அறையாக இருக்க வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டாள். மேஜையின் மீது சிதறி கிடந்த புஸ்தகங்களை ஒழுங்காக அடுக்கி வைத்தாள். இதுவரையில் அப்பாவுக்கு சேவை செய்தது போல இனிமேல் நாம் தானே இவாளுக்கு எல்லாம் சேவை செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். சிகரெட் டப்பாவும் நெருப்பு பெட்டியும் சாவித்திரிக்கு அதிக வியப்பளிக்கவில்லை. ஏனெனில் கல்யாணத்தின் போதே மாப்பிள்ளை சுருட்டு குடிக்கிறாராம் என்ற பேச்சு அவள் காதில் விழுந்திருந்தது. இதெல்லாம் டவுன் நாகரிகத்தில் சேர்ந்தது என்று எண்ணி அவள் மனதை சமாதானம் செய்து கொண்டாள். இப்போது சிகரெட் டப்பாவை பார்த்ததும் ஊரிலேயே கல்யாணத்தின் போது சொன்னது வாஸ்தவம்தான், அதனால் என்ன மோசம், நாம் நாளடைவில் சொல்லி சரிப்படுத்தி விடலாம் என்று நினைத்தாள். பிறகு அறையை சுற்றி சுற்றி வட்டமிட்டு கொண்டு வந்தவள் தற்செயலாக அலமாரி ஒன்றை திறந்து பார்த்தாள். அதற்குள் இன்னும் சில புஸ்தகங்கள் இருந்தன. அப்புறம் ஒரு கைப்பெட்டி இருந்தது. கைப்பெட்டியை திறந்தாள். திறந்தவுடன் மேலே கிடந்த புகைப்படம் கண்ணுக்கு தெரிந்தது. ஐயோ, இது என்ன? சாவித்திரியின் உற்சாகம், குதூகலம் எல்லாம் எங்கே போயிற்று? ஒரு நொடி பொழுதில் இவ்வளவு மனோவேதனை அவளுக்கு எப்படி ஏற்பட்டது? கண்ணை கூட கொட்டாமல் சாவித்திரி அந்த படத்தை வெறிக்க பார்த்து கொண்டிருந்தாள். அது ஒரு வெள்ளைக்காரியின் படம். வெள்ளைக்காரிக்கும் சட்டைக்காரிக்கும் உள்ள வித்தியாசமெல்லாம் அவளுக்கு அப்போது தெரியாது. இந்த படம் எதற்காக இவாளுக்கு பெட்டிற்குள் இருக்கிறது? ஏதாவது அசூயான பண்டத்தை தொடுவதைப் போல சாவித்திரி அந்த படத்தை இடது கை விரல்களாய் எடுத்து நகர்த்தினாள். அதன் அடியில் இன்னொரு படம் இருந்தது. முகம் அதே வெள்ளைக்காரியின் முகம்தான். ஆனால் இடுப்பில் ஒரு விதமாய் வேஷ்டி கட்டிக்கொண்டு தலையில் குல்லா வைத்து கொண்டிருந்தாள். ஐயோ பயங்கரமே, பார்க்க சகிக்கலையே. இந்த சனி எதற்காக இங்கே இருக்கிறது? அந்த படத்தையும் இடது கையிலால் நகர்த்தினாள் சாவித்ரி. ஆகா, என்ன தவறு செய்தாள்? முதல் படத்தை பார்த்ததுமே பேசாமல் பெட்டியை மூடிவிட்டு போயிருக்க கூடாதா? இரண்டாவது படத்தை நகர்த்தியதும் அடியில் இன்னொரு படம் இருந்தது. அதில் ஸ்ரீதரனும் அந்த சட்டைக்காரியும் ஒருவரோடு ஒருவர் இடித்து கொண்டு நின்றார்கள். சாவித்ரி பெட்டியை தடாலென்று மூடினாள். அவள் நெஞ்சை என்னமோ அடைப்பது போலிருந்தது. தொண்டையை யாரோ பிடித்து அமுக்குவது போலிருந்தது. கண்ணில் ஜனம் எங்கிருந்தோ துளிர்ந்தது. அந்த சமயத்தில் கீழே மாடிப்படி ஓரத்தில் பேச்சு குரல் கேட்டது. தாயாரும் பிள்ளையும் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
இது என்ன அம்மா திடீர்னு வந்துட்ட? தந்தி கிந்தி ஒன்றும் அடிக்கலையே. தந்தி அடிச்சாதான் என்ன? நீ ஸ்டேஷனுக்கு வந்து அம்மாவை அழைச்சிட்டு வர போறியாக்கும். ஏனம்மா அப்படி சொல்ற? பேஷா அழைச்சிட்டு வருவேன். இருக்கட்டும், ஊரிலிருந்து எனக்கு என்ன கொண்டு வந்திருக்க சொல்லு என்றான் ஸ்ரீதரன். மேலே போய் பாரு, என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியும் என்றாள் தங்கம்மாள். நிஜமா ஏதாவது கொண்டு வந்திருக்கிறியா என்ன என்று சொல்லிக்கொண்டே ஸ்ரீதரன் மாடிப்படியில் ஏறினான். தங்கம்மாளும் அவனை தொடர்ந்தாள். ஸ்ரீதரன் தன்னுடைய அறைக்குள் நுழைந்த போது சாவித்ரி ஒரு ஜன்னல் ஓரத்தில் நின்று கண்ணை துடைத்து கொண்டிருந்தாள். அவள் இன்னாள் என்று தெரிந்து கொள்ள ஸ்ரீதரனுக்கு ஒரு நிமிஷம் ஆயிற்று. தெரிந்ததும் அவனுக்கு கோபம் அசாத்தியமாய் வந்தது. அம்மா தன்னை ஏமாற்றி விற்றாள் என்று எண்ணிதான் முன்னால் நின்றான். சற்றென்று திரும்பி பின்னால் வந்த தங்கம்மாளை பார்த்து, இது என்ன நான்சென்ஸ்? இந்த சனியனை யார் அழைச்சிட்டு வர சொன்னா என்றான். ஆமாடாப்பா, இந்த நான்சென்ஸ் கீன்சென்ஸ் எல்லாம் என்று நான் சொல்லவே கொஞ்சம் கொஞ்சம் நாளாக போனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போயிடுவேன். நான் தான் நான்சன் ஆகிடுவேன். எனக்கு என்னமோப்பா, உன் ஆமடையாளனை கொண்டு வந்து ஒப்படைச்சுட்டேன், நீ ஆச்சு அவளாச்சு என்றாள். தங்கம்மாள் இப்படி சொல்லி கொண்டிருந்த போது சாவித்ரி தயக்கத்துடன் ஆளடி நடந்து வந்து சற்று தூரத்தில் இருந்தபடியே நமஸ்காரம் செய்தாள். ஸ்ரீதரன் அதை கவனிக்காமல், என்ன அம்மா பேத்துற? ஆம்பளையாவது ஒப்பிக்கிறதாவது? யாரை கேட்டுட்டு அழைச்சிட்டு வந்த? ஓஹோ, இதுக்கு தான் இவ்வளவு மூடு மந்திரம் பண்ணின போலிருக்கே. நல்ல வேலைத்தனமெல்லாம் என்கிட்ட பலிக்காது. ராத்திரி திரும்பி கொண்டு போய் ரயில் ஏத்திட்டு வந்து மறு காரியம் பார் தெரியுமா என்றான். வேண்டாண்டா ஸ்ரீதரா, அப்படியெல்லாம் சொல்லாதேடா என்றாள் தங்கம்மாள். சாவித்ரி விம்மி விம்மி அழுது கொண்டிருந்தாள். ஸ்ரீதரன், ரொம்ப சரி, வரும்போதே அழுந்துட்டு வந்துட்டியானா மூதேவி பீடை என்றான்.